எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப லேட்டாக பொங்கல் விஷ் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லா வேலையும் முடித்து வரதுக்கு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னென்ன பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் எழுந்துட்டு அடுப்பத்தை வச்சுட்டு தண்ணி சுடுற கேப்பில் வந்து ஒரு சில ஒர்க்லாம் முடிச்சு வச்சிடணும். அப்போ தான் குளிச்சுட்டு வந்து ஒர்க்ஸே கரெக்டாக இருக்கும். அதனால் அடுப்பு பற்ற வச்சுட்டு காஃபியும் வச்சு குடிச்சிடலாம் அப்படின்ட்டு பாலும் வச்சுட்டேன். ஏன்னா லேட்டாகும் இன்றைக்கி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு. அது வரைக்கும் நம்ம தாங்கணும். அதுக்காக கண்டிப்பாக காஃபி குடிச்சிடணும். குடிச்சிட்டு இந்த ஊற வைக்க வேண்டிய ஐட்டம்லாம் ஊற வச்சுடுவேன். உளுந்து, கடலப்பருப்பு வடைக்கு, அப்புறம் பச்சரிசி பொங்கலுக்கு. இன்றைக்கி பூ வேறு நிறைய பூத்துருந்தது, பறிச்சுட்டு வந்து வச்சுட்டாங்க. செந்தில் தான், நான் தான் கட்டணும். குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டு சரி இன்றைக்கி பொண்ணா காரணமாக புடவை கட்டலான்ட்டு புடவை கட்டி பட்டையெல்லாம் போட்டுட்டு வந்து பால் எப்படி தான் பொங்குச்சுன்னே தெரியல. பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தால் பொங்கிருச்சு. அதையும் தொடச்சி விட்டுட்டு கட கட கடன்னு அவ்வை சண்முகி மோடுக்கு இறங்கியாச்சு.
மாதிரி நிறைய சமைக்க வேண்டிய டைமில் முதல்ல வந்து சாதம் வச்சிடணும்.
இதுக்கப்புறம் வேலை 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 வேலை.
என்ன தான் பொங்கல் வச்சாலும் எங்கள் வீட்டில் சாதம் வச்சிடணும். அதனால் ஒலையை போட்டு சாதம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து சாம்பார் ப்ரிப்பேர் பண்ணுறேன். சாம்பாரும் சாதமும் வச்சுட்டா நமக்கு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. அதனால் பருப்பை போட்டுட்டு குக்கரை தூக்கி அடுப்பில் வச்சுட்டேன். இது ரெண்டு தான் ஃபஸ்ட்டு முடிக்கணும். அப்புறம் இன்றைக்கி செய்யறது ஃபுல்லாகவே நாட்டு காய்கறி சம்மந்தப்பட்டது தான். என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம். இது எல்லாமே அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர வழியில் திருக்கனூர்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்ததை வாங்கிட்டு வந்திருந்தேன்.
சேனல்ல போவோம்.
கோஸ்க்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டு கூட்டு வைக்க போகிறோம். பூசணிக்காய் பொரியல் செய்யணும். அதுக்காக பூசணி பத்தை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். முழு பூசணிலாம் வாங்கினா நம்ம வீட்டை வேலையாகாது, அதனால் பத்தை தான். அப்புறம் முருங்கைக்காய் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த ஒரு முருங்கைக்காவே 50 ரூபாய் நேற்று. பரவாயில்ல வாசனையாக இருக்குன்னு வாங்கிட்டேன். கருணக்கிழங்கு அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. யாருன்னு நான் அப்புறமா டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுதான் இன்றைக்கி காரக்குழம்புக்கு. மஞ்சள் கிழங்கும் அவங்க தான் கொடுத்துருந்தாங்க. மஞ்சள் கிழங்கு வந்து பானையில் கட்டணும். அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கும் கொம்பு அவரையும் போட்டு பொரியல் பண்ணணும். கொம்பு அவரை வந்து கால் கிலோவே 50 ரூபான்னு விற்றுருந்தாங்க. ஆனாலும் இன்றைக்கி ஒரு நாள் தவிர இதை எப்பயுமே செய்ய முடியாது. அதனால் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வெளியில் அடுப்பத்தை வச்சு தான் பொங்கல் வைக்கணும். எங்களுக்கு வந்து மண்பானை வாங்கி வைக்கிற பழக்கம் இல்லை. பித்தளை பானையில் வைப்பாங்க. பித்தளை பானை ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து சில்வர் பானையில் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். மாங்காவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாமே போட்டு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பொரியல் பண்ணணும். இதில் கருணக்கிழங்கு வந்து காரக்குழம்பு வைக்கணும். ஸோ இதுக்கப்புறம் கட கட கடன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சதுனால வீடியோ எடுக்கலாம் எனக்கு டைமே இல்லை. ஏன்னா நம்ம மட்டுமே வீடியோவும் செட் பண்ணிவிட்டு இதுவும் செய்கிறதுனால டைம் ஆகிடும். ரொம்ப டைம் ஆகிடுச்சுன்னா பசங்க சின்ன பசங்க ரொம்ப லேட்டாக சாப்பாடு கொடுத்தா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் சீக்கிரமாக செய்யணுன்றதுக்காக வீடியோலாம் எடுத்து வச்சுட்டு நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சமைச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக என்னென்ன செஞ்சுருக்கேன், அது எப்படி வந்திருக்குன்றதை ஒரு கிளிப்பிங்ஸை ஆட் பண்ணுறேன். இது வந்து சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் வச்சுருக்கிறதுனால இன்றைக்கி பாயாசம் வைக்கல. இது வந்து வெள்ளை சாதம். அதுக்கப்புறம் இது வந்து பூசணிக்காய். இது வந்து வெல்லம் போட்டு செய்வோம், நல்லாயிருக்கும், தித்திப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ரசம். கீழே இருக்கிறது வந்து கோஸ் கூட்டு, கோஸு உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருக்க கூட்டு.
பொங்கலுக்கு வந்து இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா செட் ஆகும். பொங்கல் வந்து தலை தலைன்னு இருக்கும், அது கூட இது எல்லாமே பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கும் அவரைக்காவும் சேர்த்து செஞ்சு வச்சுருக்க பொரியல். இது வந்து காரக்குழம்பு. காரக்குழம்பு எல்லாமே இன்றைக்கி நான் எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. அதுக்கப்புறம் சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு அப்புறம் வடை செஞ்சு வச்சுருக்கேன். உளுந்து வடை, பருப்பு வடை தனித்தனியாகவே செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அப்பளம் கூட பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன டிஷ் செஞ்சீங்க, எப்படி எப்படி வந்திருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பொங்கலை ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். அப்புறம் வெளியில் வந்து பானையில் இல்லை சில்வர் பாத்திரத்தில் பொங்கல் வச்சு வச்சுருக்கேன். அதையுமே நான் காட்டுறேன் பாருங்கள். சிகப்பு போட்டிருக்கேன், அதனால இது சிகப்பாக தெரியுது. இது வந்து குட்டியாக குண்டா தான் பெருசு பெருசாக இருக்குது, ஆனால் சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.